வணக்கம். தமிழ்நாடு மொபைல் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அசோசியேஷன்லேருந்து தலைவர் பேசுகிறேன். அதாவது தமிழ்நாட்டில் வந்து மொபைல் சர்வீஸ்க்கு வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மொபைல் இருக்குது. ஆனால் அந்த மொபைல் தான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த இம்பார்ட்டண்டான மொபைலை வந்து நீங்கள் யார் கையில் கொடுத்து சர்வீஸ் பண்ணுறீங்கிறது வந்து மிக மிக முக்கியம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொபைல்லையும் நீங்கள் கொடுக்கும்போது, ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கொடுக்கும்போது அவங்க தெளிவான முறையில் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்களான்னு தெரிஞ்சு கொடுக்கறதில்ல. காரணம், யார் விலை மலிவு கம்மியாக கொடுக்குறாங்க, யார் வீடியோவில் வந்து கம்மியாக விலை மலிவுன்னு போடுறாங்களோ அவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து மொபைலை கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து அது ஹீட் ஆகுது, சூடாகுது, அது வந்து சரியில்லை, ஒரு மாதத்தில் போகுது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தகுதியான டெக்னீஷியனை, ஒரு தேர்ந்தெடுத்த டெக்னீஷியனாக பார்த்து நீங்கள் மொபைல் சர்வீஸ் கொடுங்க. மொபைல் சர்வீஸ் டெக்னீஷியன் அதுவும் ஒரு படிப்பு தான், அதுவும் ஒரு சம்பாத்தியத்துக்குரிய வழி தான், அதுவும் ஒரு உழைப்பு தான். உட்காந்து அவங்க புகைச்சல்லையும் கண்ணெரிச்சல்லையும் தலைவலிலையும் ஒவ்வொருத்தவரும் நைட் நைட்டு படுற பாடு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால கேன்சர் வந்து இறந்தவங்க எத்தனையோ பேர், கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க எத்தனையோ பேர். ஆனால் நீங்கள் உங்களோட மொபைலுக்கு டிஸ்பிளே கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அயல் மாநிலத்தவர்கிட்ட போய் கொடுக்குறீங்க. அவங்க வந்து 100க்கோ 200க்கோ உங்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சி வச்சாதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு வளர்ச்சி வரும். அது அந்த தான் உங்கள்கிட்ட ரெக்யூஸ்டாக வச்சுட்டு கரெக்டான முறையில் தமிழ் மக்களுக்கு நீங்கள் ஒரு உதவி பெற மாதிரி உங்களுக்கு இந்த கேட்டுக்கிறேன். அதே மாதிரி மொபைல் டெக்னீஷியனுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். மொபைல் டெக்னீஷியனோட வேலை வந்து இப்போ வேலை வராமல் வராமல் அழிஞ்சிக்கிட்டே போகுது. நாளைக்கு நீங்கள் ஒரு மொபைலை வந்து சர்வீஸ் பண்ணணும்னா நல்ல டெக்னீஷியன் இல்லாமல் போயிடும். கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வருமானம் வந்தால் தான் இந்த தொழிலில் வந்து அவங்க கரெக்டான முறையில் சரி பண்ணிட்டு போவாங்க. வரலைன்னு சொன்னால் அவங்க காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு உங்கள் கூடயே இருக்கிற மொபைலை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் வேறு வழி இல்லாமல் நிற்க வேண்டி வரும். அதனால தயவு செய்து மொபைல் டெக்னீஷியனுக்குள்ள மரியாதை கொடுங்க. மொபைல் டெக்னீஷியன்ட்ட மட்டுமே சர்வீஸ் கொடுங்க. இந்த இன்னைக்கு நேற்று ஸ்க்ரூ டிரைவர் தூக்குனவங்க இந்த மாதிரி ஆளுகள்கிட்டலாம் கொடுக்காதீங்க. 2 நாள் டெக்னீஷியன், 3 நாள் டெக்னீஷியன்லாம் நிறையா வளர்ந்து வர்றாங்க. அதுவும் இல்லாமல் ஹோல்சேல் கடையில் போனோம்னா கம்மியாக கிடைக்குன்னு போய் அங்கே எதையாவது ஒரு டிஸ்பிளே போட்டுட்டு அந்த டிஸ்பிளே குவாலிட்டி இல்லாமல் ஐசி போய் அதுக்கப்புறம் அந்த மொபைலை போட்டுட்டு புது மொபைல் வாங்குற அளவுக்கு வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கணும்னா கரெக்டான மொபைல் டெக்னீஷியனை பார்த்து கொடுங்க. எங்கள் சங்க வளர்ச்சிக்கு உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.